ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam.
ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam.
இன்னைக்கு என்னன்னு கேட்குறீங்க, செய்யலான்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸு என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம் பார்ப்போம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமாம், ஹனி பிரெட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு நாலஞ்சு பிரெட் எடுத்திருக்கேன்.
வந்து
பட்டர் எடுத்திருக்கேன், அன்சால்டட் பட்டரு.
அதுக்கப்புறமா தேன் எடுத்திருக்கேன்.
அப்புறம் ஹனி தேன் எடுத்தாச்சு. பால் வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறமா
இதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கணும் இனிப்புக்கு,
பீனட் பட்டர்.
Peanut butter. சரி, இப்போ ப்ராசஸிங் ஸ்டார்ட் பண்ணலாமா? ப்ரெட்டில் பீனட் பட்டரை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு ப்ரெட்டுலேயும் சேர்த்துக்கிறேன் நான். நல்லா தடவிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு சைடு ஒரு ப்ரெட்டில் வந்து பட்டர் தடவிட்டு இன்னொரு ப்ரெட்டில் வந்து வாழைப்பழம் இல்லை அப்போதைக்கு எந்த ஃப்ரூட் இருக்கோ அந்த ஃப்ரூட்டை அரைச்சி மிக்சியில் அரைச்சிட்டு அந்த ஃப்ரூட்டை வந்து இதில் சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட்டு நல்லா பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு துண்டு பட்டர் சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு சுற்று சுற்றி விட்டுறலாம். எல்லா இடமும் படுற மாதிரி பட்ரு அதையே அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் பட்ரு போட்டு நல்லா ரோஸ்ட் ஆகணும். இது வந்து அப்படியே இருந்தால் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி செவந்து வரணுன்றதுக்காக நான் ஒரு டிஃபன் பாக்ஸை வச்சு அப்படியே அமுக்கி ப்ரெஷர் கொடுக்குறேன். இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாம். இன்னும் கொஞ்சம் டார்க்காக வரட்டும். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் போதும் இந்த அளவுக்கு டார்க்னஸ்ஸு. நம்ம காய்ச்சி ஆற வச்சிருந்த பாலை இதில் ஊற்றியாச்சு. இதை அப்படியே விட்டுடாமல் உடனே திருப்பி இந்த பக்கம் சேர்த்துடணும். இந்த பக்கம் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றுறது இருந்தாலும் ஊற்றிக்கலாம், இல்லை அதே பால்லையே அப்படியே கலந்து எடுத்துக்கிறதுனால எடுத்துடலாம். நான் இன்னும் கொஞ்சம் லேசாக பால் சேர்க்குறேன். அவ்வளோதான். இப்போ ப்ரெட்டை எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டார் பாருங்க. அவ்வளோதான், நம்ம தலைவர் ரெடி. இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இதே மாதிரி இன்னொரு செட்டும் நான் செஞ்சுக்கிறேன்.
இன்னொரு செட்டும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே ஃபைனல் டச்சு நம்மளுடைய தேன். இதை சேர்க்கும் போது தான் செம்ம டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக தேன் சேருங்க, நல்லாயிருக்கும். குட்டீஸு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கும்போதே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குல்ல. Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.